எதிர்கட்சிக்காரங்க ஏந்திரிச்சு கேள்வி கேட்கும்போது, தப்பை தட்டி கேட்கும்போது லைவை கட் பண்ணீங்களே, இதை கட் பண்ண மறந்துட்டீங்களே, அதை கட் பண்ணதுக்கு இதை கட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. எல்லாரும் சிரிக்காம பார்க்கணும். யாராவது சிரிச்சிங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லப்பா, என்னைய மாட்டி விட்டுறாதீங்க.
பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினார். அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது.
ஐயா, எனக்கு ஒரு உண்மை தெரியணும். இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிற அந்த பொதுக்கூட்டத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்படியா அனுமதி வாங்குவாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. முதலமைச்சர் மேல தப்பா, இல்ல முதலமைச்சருக்கு எழுதி கொடுத்தாங்களே அவங்க மேல தப்பா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இல்ல உண்மையாவே டிவிகே கட்சிக்காரங்க இருபத்தி ஏழாம் தேதி பொதுக்கூட்டத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அனுமதி வாங்குனீங்களா? இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. என்னங்க ஐயா நடக்குது இங்க? என்ன, ஒருவேளை நான் எதுவும் தப்பா சொல்றேன்னா?